யாரோ ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார்.
யாரெல்லாம் பயிலனிதான் இந்த அனாதை இருளி வந்தாய் உலகாபந்தன் ஒருவர் முப்பது பேச வைத்தான். பாரட சண்டத்தாரை பதைத்திட மாட்டுவேனே, பதைத்திட மாட்டுவேனே. அடே சண்டா, யார் நீ? எதற்காக வந்தாய்?
ஐயா, நான் ஏதொரு தவறும் செய்யாதவன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். யாரென என்னை யாரென ஆ யாரெனவென்று கேட்டேன் உள்ள காவல்காரா, யாரெனவென்று கேட்டு உள்ள காவல்காரா, ஐயா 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 ஆ தீரநாமயோத்தி மன்னல் திகழடி காண வேண்டி இந்த பாரலா தேடி எங்கு, இந்த பாரலா தேடி எங்கு பார்த்திடலாம் என்று வந்தே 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 ஆ ஆ ஆ ஐயா, அயோத்தி மாநகருக்கு ஏக சக்கரவர்த்தியாக இருந்தார் ஹரிச்சந்திர பூபதி. அவரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஐம்பத்தாறு தேசத்திற்குமே ஐம்பத்தாறு அமைச்சர்களை முதலமைச்சர் என்று அழைப்பார்கள். என் பெயர் சத்தியகீர்த்தி. இருவருமே கண்ணிலும் மேலாக இருவருமே நாட்டை ஆண்டு வந்தோம். என்ன செய்வது? உள்ளியர் தெல்லியர் ஆயினும் ஊழ்வினை மெல்ல நுழைந்து விடுவது போல எங்கள் வாழ்க்கையிலே விஸ்வாமித்திரர் என்ற ஒரு முனிவர் வந்தார். என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கு நாங்கள் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு மலைக்கு போய்விட்டோம் ஐயா. ஒரு கல்யாணம் போய்விட்டோம் ஐயா, ஒரு தெரியாமல் போய்விட்டோம் ஐயா, ஒரு தெரியாமல் போய்விட்டோம். அப்படிப்பட்ட முறையிலே நானும் என் மனதும் உயிர்க்குயிராக என் நண்பராக இருந்தாலும், அமைச்சரும் சத்தியகீர்த்தி ஒன்றாக நாங்கள் இருந்தாலும், என் மன்னர் போய்விட்டார் என்றால் ஒரு நாள் என் மன்னனை நான் பார்த்து விட மாட்டேனா, பார்த்து விட மாட்டேனா என்ற ஒரு எண்ணத்திலே வந்து எங்கு இருந்தாலும் சரி அவரை பார்த்து விட்டால் அவர் பாதத்திலே என் உயிரை விட்டுவிடலாம் என்று வந்திருக்கிறேன் ஐயா. வேறொன்றும் இல்லை. இங்கு நான் எந்த பொருளையும் எடுப்பதற்காக நான் வரவில்லை, வரவில்லை.
ஓ, ஒரு அயோத்தி மன்னனை தேடி வருகின்றீர்கள் அப்படித்தானே?
உண்மைதான் ஐயா.
ஒரு அயோத்தி மன்னன் ஐம்பத்தாறு நாட்டுக்கு அரசுன்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஒரு அரசனை பார்க்க வேண்டுமானால் அரண்மனைக்கு சென்றால் அரண்மனை பார்த்து விடலாம். ஒரு அயோத்தி மன்னனுக்கு மயானத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன? எதற்காக நீ நம்மளை தேட வேண்டும்? உனக்கு அந்த அயோத்தி மன்னன் உண்டுக்கு வந்தான் என்று உனக்கு அந்த அயோத்தி மன்னன் உண்டுக்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்த பேர் யார்? இக்கரையில் சுடலதன்னி வனத்துடன் அவனிருக்கும் பார் நீ கண்டதே. அதை எனக்கு நன்றாய் இயம்பினால் கோபிக்கேனே கோபிக்கேனே. அடே சன்னியாசி, ஒரு மன்னர் ஐம்பத்தாறு நாட்டுக்கு அரசனாக இருக்கக்கூடியவன் இங்க மயானத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன? உனக்கும் அயோத்தி மன்னனுக்கு என்ன உறவு? உனக்கும் இந்த அயோத்தி மன்னனுக்கு என்ன சொந்த பந்தம் சீக்கிரமாக கூறிவிட்டு என்னுடைய மயானத்தை கடந்து போய் விடத்தான் வேண்டும்.
மாமுனி கடனுக்காக
எந்த மாமணி?
அந்த விஸ்வாமித்திர மாமுனி ஐயா, அவர்னால் தான் இந்த நிலைமை. அந்த மாமுனி கடனுக்காக மன்னனு காசி வந்து மாமுனி கடனுக்காக மன்னனு காசி வந்து காமினி மாதை விட்டு கடன் தீர்க்க தரகன் கூலி கூலி சாமி என்று கேட்டு சத்திய கீர்த்தி நானே நேமியை நிதி தந்து கொண்டு காத்தார் ஐயா ஐயா ஐயா. உலகத்துள்ளவர்கள் எப்படி வேணாலும் வாழலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் மன்னனை பொறுத்தளவுக்கு மனிதனாக பிறந்தவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நல்லதையே பேச வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், நம்மால் முடிந்தவரை மற்றவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று. அதன்படிதான் என் மன்னனுடைய ஆட்சியிலே நீதி நெறி தவறாமல் இருந்ததால் தான் மும்மாறி மழை பெய்தது. அப்படிப்பட்ட மன்னன் வாய்ச்சொல் கடனுக்காக நாடு இழந்தார், நகர் இழந்தார், மக்களை இழந்தார். ஏன் விசாமித்திர கடனுக்காக கட்டிய மனைவி பெற்றது பிள்ளையவே விற்க வேண்டிய நிலைமையாகிவிட்டது. அது மட்டுமா, தரகன் கூலிக்காக என் என்னுடைய எஜமான் வீரவாகு என்பவரிடம் அடிமையாகிவிட்டார். வீரவாகியிடம் அடிமையாகிவிட்டார். எல்லாமே இழந்த பிறகு இனி நான் மட்டும் எதற்காக இருக்க வேண்டும்? என் உயிர் போகத்தான் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு உத்தமனை பார்க்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு சத்தியசீலனை பார்க்க வேண்டும். இறைவா, எனக்கு இந்த உலகத்தில் எனக்கு வேறொன்றும் வேண்டாம், என் மன்னனை ஒரே ஒரு முறை என் கண்ணில் காட்டிவிடு, காட்டிவிடு என்று நான் வந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் மன்னனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
ஆண்டவா, சொல்லும் வார்த்தை பார்த்தால் எனது மந்திரி சத்தியகீர்த்தி போல தெரிகின்றது. எனது மந்திரி சத்தியகீர்த்தியை நான் இந்த பாவி இந்த கோலத்தில் இந்த மயானத்தில் நான் பார்க்க வேண்டுமா? எனக்கு இந்த நிலை மயானத்தில் பிணத்தோடு பிணமாக வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மந்திரி சத்தியகீர்த்திக்கு வர வேண்டுமா? இருக்கக்கூடாது. ஒருவேளை முனிவருடைய சூழ்ச்சியாக தான் இருக்கிறான். சோதித்து பார்க்க வேண்டும். சன்னியாசி, உனது மன்னரை பார்க்க வேண்டும், அந்த அயோத்தி மன்னனை பார்க்க வேண்டும். அப்படித்தானே?
உங்களுக்கு தெரியும்?
உனது மன்னர் இங்குதான் இருக்கின்றார்.
இங்கேயா?
எனக்கு தெரியும்,
ஆஹா ஆஹா, எங்கே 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 எங்கே?
இங்குதான் இருக்கின்றார். அதோ சற்று மறைவாக நில்லுங்கள்.
அங்கே
பிறகு ஒரு மன்னர் என்னை பார்த்து விடலாம். இப்பொழுதே இறைவா, நான் என்ன செய்வேன்? ஆண்டவா, காசி விஸ்வநாதா, பரம்பொருளை பரமேஸ்வரா, இந்த பாவி நான் என்ன செய்வேன்? மந்திரி சத்தியகீர்த்தி என்பது உண்மையாகவே தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சொல்லும் அனைத்து உண்மைகளும் எனது மந்திரி சத்தியகீர்த்திக்கு ஒருவருக்குத்தான் தெரியும். அனைத்துமே கூறிக்கொண்டிருக்கின்றானே, புரியவில்லை. சரி, யாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய மன்னரை பொறுத்து இழிவான வார்த்தை சொன்னால் சாவுக்கு கூட துணிந்து விடுவார், நெருப்பில் விழும் புழுப்போல் துடித்து விடுவார். சரி, பார்க்கலாம். சன்னியாசி வருவேன். மன்னரை பார்த்து விட்டு.
என்ன கொடுமை! என் மன்னனை காட்டி என்று சொல்லி அங்கு போனால் வெறும் நெருப்பாகலவா இருந்து கொண்டிருக்கின்றது, பிணங்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா, அதிகமான பணங்கள் நான் எழுந்து கொண்டிருக்கிறது.
உங்களையே
உனது மன்னரை பார்க்கவில்லை,
காணவில்லை ஐயா, காணவில்லை.
காணவில்லையா? மதிகட்டவன்
மதிகட்டப்படா.
அந்த அயோத்தி மன்னன்.
மானம் கெட்டவன் அந்த அயோத்தி மன்னன். நாடு வைத்த வானத்தில் இழந்தவன், நாட்டு மக்களை பிரிந்தவன், சுவாசனத்தை இழந்தவன், செங்கோலை இழந்தவன், மனைவி மகளை வழிகூறி விட்டவன். அவன் ஒரு கோழை, அவன் ஒரு முட்டாள், அவன் ஒரு மோசக்காரன்.
ஐயா,
அட பாவி, அவனை தேடி வருகின்ற நீ ஓ ஓடிவிடு.
அட பாவி சண்டாளா, என் மன்னனை பற்றி எடுத்துச் சொல்லியும் கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாமல் கட்டிய மனைவியை பெற்றெடுத்த பிள்ளையை விலை கூறி விற்றானா? விற்றான். அவன் ஒரு மன்னனா? அவன் ஒரு மன்னனா என்று நான் இருக்கின்ற பொழுது என் மன்னனை தவறாக பேசிய காரணத்தினால் அடே உன்னை உயிரோடு விட மாட்டேனடா, இதோ பார் உன்னை என்ன செய்கிறேன். ஆண்டவா ஆண்டவா, மன்னனை பற்றி பேசிவிட்டான் என்று சற்று நேரத்திலே பொறுமை நான் இழந்து விட்டேன். சத்தியம் தவறிவிட்டேன். இந்நேரம் கழுத்தில் எரித்துக் கொண்டிருப்பேன். இவன் உயிர் போயிருக்கும். என் மன்னர் என்றாவது பார்த்தால் என்னைத்தானே பேசுகிறார். அதற்காக அவனை கொல்லலாமா அமைச்சரே? நீங்களா செய்யக்கூடிய காரியம் என்று என் மன்னர் கேட்பார். அப்படிப்பட்ட குழந்தை உள்ள பார்த்தவரை பார்த்து இப்படி கேட்டு விட்டானே. அடா ஐயா, நீ பேசவில்லை ஐயா, நீ பேசவில்லை. இவைகளெல்லாம் கேட்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேனே, நான் கேட்டுக்கொண்டிருப்பதே உண்மைதான். உன்னை கொள்வதை விட இதோ பார், என் மன்னனை பற்றி நான் தவறாக பேசினாயே, என் மன்னன் மீது எவ்வளவு பற்று பாசம் வைத்திருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதோ சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பு, இந்த நெருப்பிலே விழுந்து என் உயிரை விடப் போகிறேன். அப்பொழுதாவது என் மன்னனை பற்றி நீ தெரிந்து கொள்வாய். உன்னை பற்றி என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஒரு நேரம் கோபப்படுகிறாய், உன் மீது இறக்கப்படுகிறாய். அப்படி என்றால் நீங்கள் யார் ஐயா? யார்?
சாக வேண்டாம் என்று தடுப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது.
உரிமை இருக்கிறதா?
ஆமா,
இந்த உரிமை என் மன்னனை பற்றி நீங்கள் தானே தவறாக பேசினீர்கள்.
நான் யார் என்பது உனக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை ஐயா.
மந்திரி சத்தியகீர்த்தி, சத்தியகீர்த்தி,
அண்ணா,
அப்பனே சத்தியகீர்த்தி அரிச்சந்திரனானே கண்டான். இப்படி நீயும் பாதம் ஏற்குமோ நமது மந்திரி? நீ தப்பவே நமது மேன்மை தபமுனிக்குரியோ கப்பியே துன்பந்தீர்க்க கருதியே வந்துட்டாயோ மந்திரி, மந்திரி
மன்னா மன்னா, இது என்ன கொடுமை!
மந்திரி சத்தியகீர்த்தி.
இந்த நிலைமையில உங்களை பார்ப்பேன் நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே மன்னா. அரியா சிம்மாசனம் அமர்ந்து செங்கோல் பிடித்து அமைச்சரே சத்தியகீர்த்தி என்று சொன்னது தாங்கள் தானே.
ஆண்டவா
இப்ப உருக்குலைந்து போய்விட்டது. என்னாலே அடையாளம் கண்டுபிடிக்கவில்லையே மந்திரி அவர்கள். என்னாலே உருக்குள்ள முடியவில்லை.
மந்திரி,
உங்களை அடையாளம் எனக்கு தெரியவில்லை மன்னா, அடையாளம் தெரியவில்லை. ஐயோ, இந்த கோலத்தில் பார்ப்பேன் நான் நினைத்து பார்த்தேன்
எனக்கு இந்த நிலை என்று நான் எண்ணிக்கொண்டது மயானத்தில் நான் கவல் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். நான் நினைக்கும் இடத்துக்கு நீ வந்து விட்டாயா மந்திரி சத்தியகீர்த்தி?
மன்னா.
ஐயோ,
உங்களை பார்க்க வேண்டும் நான் நினைத்தேன். அந்த தெய்வமே கொண்டு வந்து சேர்த்து விட்டது. மன்னா, இனி சொல்கின்றேன், உங்களை விட்டு நான் ஒரு கணம் கூட இனிமேல் நான் பிரியவே மாட்டேன்.
போக வேண்டாம்.
பிரிந்து வாழக்கூடிய சக்தி எனக்கு இல்லை மன்னா.
உனது மன்னர் என்ன தெரியுமா? அன்று சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோல் ஏந்த ஐம்பத்தாறு நாட்டு மக்களை காத்த மன்னனாக வருகின்ற மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்த பாவி இன்று இந்த மயானத்தில் நின்று சுடுகோலை கரம்பிடித்து சுடலையை காத்து வருகின்ற பிணங்கள் ஒன்றுக்கு கால்பணம் உழத்துண்டு வாய்க்கரிசி வாங்கி தகிடித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பா.
ஐயோ ஐயோ மன்னா, கவலைப்படாதீர்கள். அந்த எம்பெருமான் ஈஸ்வர பகவானே, ஈஸ்வரனே பாவத்தின் தன்மையால் சாபத்தின் தன்மையால் அவரே பிச்சை எடுத்தார்.
ஓ
அப்படிப்பட்ட ஈஸ்வரனே அப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆடப்பட்டு நாமெல்லாம் ஏமாத்துறோம்.
சரி, இருக்கட்டும்.
மைத்துனன் வீட்டிலெல்லாம் விருந்து கொள்வார், மாடோட்டி பிச்சை என்று வந்து நிற்கின்றார். மைத்துனன் வீட்டிலெல்லாம் இருந்து கொள்வார், மாடோட்டி பிச்சை என்று வந்து நிற்கின்றார். கைத்தலம் பார்த்து நீயோ கருணை செய்வாய், கைத்தலம் பார்த்து நீயும் கருணை செய்வாய். காவாலி என்று பெயர் மறைய செய்வாய், கபாலி என்று பெயர் மறைய செய்வாய். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், பெரிய கரங்களினால் அள்ளியிடுங்கள். எத்தனை கைகளிலே வணங்கிய கைகள், எத்தனை அடியாரே வாழ்த்திய கைகள், இப்போது திருவோடு ஏந்திய கைகள், தாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள். ஏ அப்படிப்பட்ட ஈஸ்வரருக்கே அந்த நிலைமை சாபத்தின் தன்மையால் நமக்கு என்ன மன்னா? நமக்கு ஆண்டவன் துணை நிச்சயமாக துணை இருப்பார், துணை இருப்பார்.
நமக்கை காப்பாற்ற வேண்டும் என்று இருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை பார்த்தீங்களா?
ஆம்
நானும் அங்கும் இங்கு எங்கெங்கேயோ நான் அலைந்தேன், மனதிலே அமைதியே இல்லை. ஆனால் இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சியும் எல்லையில்லாத ஒரு அமைதியும் மனதிலே ஒரு அமைதி ஏற்படுகிறது.
ஆம்,
அப்படிப்பட்ட முறையிலே இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடம் வாழ்வில் காணா
சமரசம் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே
தாழ்ந்தவர் மேலோர் தாழ்ந்தவர் மேலோர் என்றும்
வேதமில்லாமே
எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே, எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே.
ஆண்டி இங்கே,
அரசனும் இங்கே,
ஆண்டி இங்கே,
அரசனும் இங்கே,
அறிஞர் இங்கே,
அசுரனும் இங்கே,
ஆவி போன பின் கூடுவார் இங்கே, ஆவி போன பின் கூடுவார் இங்கே. ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம்.
வாழ்வில் காண நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே.
சேவை செய்யும் தாகி சிங்கார போகி, சேவை செய்யும் தாகி சிங்கார போகி, ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி,
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி,
எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே,
எல்லோரும் ஒன்றாக இங்கே உறங்குவதாலே
ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காண
சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காண சமரசம்
சமரசம்.
வாழ்.
ஒன்று பார்த்து வரலாமா?